Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் recipe தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, சிவப்பு அவலில் ஒரு டேஸ்ட்டாக சாஃப்டாக பூ மாதிரி புட்டு ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இப்போ பேனில் ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவல் வந்து எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட கால் கிலோ அளவுக்கு இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. நம்ம வறுத்துட்டு செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவல் வாசம் வந்து இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் வறுக்கிறது. இப்போ வறுத்துட்டோம். லைட்டாக வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக, கொஞ்சம் ரவையை விட லைட்டாக கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. ஒரு பவுலுக்கு தனியாக நம்ம மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், பார்க்குறக்கு கிட்டத்தட்ட நம்ம சம்பா ரவை இருக்குமில்ல, அதை விட கொஞ்சம் சிறுசாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நர நரப்பாக அரைச்சி எடுத்துட்டா தான் நம்மளுக்கு புட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இனிப்புக்கு தான் செய்ய போகிறோம், இருந்தாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு வெகு வெகுப்பான தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கலாங்க. நான் வந்து கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் அவல் வந்து டிஃப்ரெண்ட் ஆனால ஒரு அரை கப்பு வரைக்கும் பிடிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. லைட்டாக எடுத்து இப்படி நாமுனிங்கன்னா ஒரு ஷேப் வரணும். இந்த ஷேப் வரலைன்னா மறுபடியும் இன்னும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அது மேலே வச்சு மூடி வச்சிடலாம். கிட்டத்தட்ட எட்டு டு பத்து நிமிஷம் வந்து நல்லா வேகட்டுங்க. இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வந்து வெந்துருச்சு. நம்மளுக்கு வந்து புட்டு நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு லைட்டாக கொஞ்சமாக எடுத்து பார்த்தீங்கனாலே டிஃப்ரெண்ட் தெரியும். லைட்டாக கொஞ்சமாக எடுத்து இப்படி எடுத்திங்கன்னா கொஞ்சம் திரி மாதிரி வரணும். அப்போ நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இல்லைன்னா கூட ஒரு ரெண்டு நிமிஷம் மறுபடியும் விட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். லைட்டாக சின்ன சின்ன கட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். லைட்டாக நம்ம கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு திருகுன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு அஞ்சு ஏலக்காயை வறுத்துட்டு விதையை மட்டும் எடுத்து அது கூட சர்க்கரை சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, கரும்பு சர்க்கரை இது கூட சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சேர்த்திங்கன்னா இனிப்பு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் முக்கால் கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட வந்து ஒரு அஞ்சு முந்திரியை நெய் சேர்த்துட்டு நல்லா வறுத்து இது கூட அந்த எண்ணெயோடவே சேர்த்துக்கோங்க. அந்த நெய்யோடவே சேர்த்துட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டான சிவப்பு அவல் புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தேங்காயோடு சேர்த்தே கூட இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். டேஸ்ட் மாறாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து தேங்காய் இது கூட சேர்த்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதே மாதிரி இந்த ரேஷியோவில் செஞ்சு பாருங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசை இதுக்கு பதிலாக ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இது இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையுமே ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you thank you for வாட்சிங்.